திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. சைவ சித்தாந்த நூல்களை ஒவ்வொன்றாக அந்த நூல்கள் என்ன சொல்லுகின்றது என்ற கருத்தினை நாம் தொடர்ந்து பதிவு செய்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் சிந்திக்க இருப்பது இருபா இருபது என்கின்ற நூல். இந்த மெய்கண்ட சாத்திர நூல்கள் 14 நூல் இருபா இருபது என்ற நூலுக்கு என்று ஒரு தனி இடம் இருக்கின்றது. சைவ சித்தாந்தம் படிக்கும் ஒரு மாணவனுக்கு எழக்கூடிய ஐயங்களை, வினாக்களை எழுப்பி அதன் மூலம் சித்தாந்த உண்மையினை ஊட்டுவதாக இந்த நூலை சகலாகம பண்டிதரான அருணந்தி சிவாச்சாரியார் எழுதியிருக்கின்றார். இதில் எழுப்பப்பட்ட வினாக்கள் அறிவியல் சார்ந்ததாக அமைந்து சைவ சித்தாந்த பொருளையும் பெருமையையும் பிற சமய தத்துவங்களின் பொருந்தாமையையும் உணர்த்துகின்றது. நுண்ணிய கருத்துக்கள் கொண்ட வினாக்கள் ஆழ்ந்து சிந்திக்க வைக்கின்றனவாக இருக்கின்றது. சில வினாக்களுக்கான விடைகள் நூலில் உள்ள கருத்துக்கள் மூலமாகவே யூகிக்க முடிகின்றது. ஆனால் பல வினாக்களுக்கு ஏற்ற விடைகள் காண்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. சித்தாந்த நூல்களில் தெளிந்த புலமையும் சித்தாந்த சைவ மரபில் நின்று பார்ப்பதற்கு வேண்டிய அறிவும் அனுபவமும் நூலினுடைய உண்மை பொருள் காண்பதற்கு பெரிதும் வேண்டப்படுகின்றன. எனவே இது போன்ற நூல்களுக்கு உரை எழுதுவதற்கு பெரிதும் அறிஞர்கள் துணிவதில்லை. நம்முடைய இந்த அருணந்தி சிவாச்சாரியார் எழுதியிருக்கின்ற இருபா இருபது என்ற நூலின் கட்டமைப்பு எப்படி அமைந்திருக்கின்றது என்று சொன்னால், முதல் வெண்பா குரு சிவ வணக்கம், இறை இயல்பு, உயிரினுடைய இயல்பு, பாசத்தினுடைய இயல்பு, பாசக்காட்சி, உயிர்காட்சி, அவத்தைகளின் நிலை, உயிரின் இயல்பு, பேருறக்க நிலை, பாச நீக்கம், உயிர் வாசனாமல மயக்கம், அறியும் நெறி, இந்த உடம்பு மெய்யா அல்லது பொய்யா, வினையும் வினை பற்றும், வினைகள் பொருந்துமோ ஆவனோ, உயிரினை காக்கும் திறன், உயிரும் திருவருளும், இறைவன் கடப்பாடு, பாசம் அகற்றி அருளுவது, திருவருள் பாலித்தது என்று 20 தலைப்புகளில் விருத்தங்களை அமைத்து கொடுத்திருக்கின்றார். நிறைய உரைகளும் இருக்கின்றது. அதனை நாம் கற்று உணர்வோமாக. திருச்சிற்றம்பலம்.